ஹாய் மக்களே, இது வெள்ளை பூசணிக்காய் இதே மாதிரி கட் பண்ணி வைக்கணும். இது இதில் ஒரு புதுசாக ஒரு டிஷ் பண்ண போகிறேன். தேவையானது மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன். நல்லா வெள்ளை பூசணிக்காய்க்கு தேவையானது தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்தாங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும், கொஞ்சம் வேகணும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு துண்டு இஞ்சி, நாலு பூண்டு, வெங்காயம் போட்டுக்கலாம். ஃப்ரை ஆகணும். தக்காளி போட்டுக்கலாம், வணக்கட்டும். உப்பு போட்டு மூடி வச்சுக்கலாம். தக்காளி வெந்துருச்சு. மிளகாத்தூள் கால் ஸ்பூன், மஞ்சத்தூள், மசாலா மல்லி ஒரு ஸ்பூன். நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாம். மசாலா வேகட்டும். ஒரு மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு. நல்லா மிக்சியில் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். தேங்காய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி. ஃப்ரை பண்ண வெள்ளை பூசணிக்காய் போட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். எண்ணெயில் கடுகு போட்டாச்சு, வரமிளகு, கருவேப்பிலை. இந்த குழம்புல தாளிச்சதை போட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.